ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாழிடாத தாபங்கள் அத்தியாயம் 7. மதினி, கோவப்படாதீங்க. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாட்டி கட்டியிருப்பீங்க தானே? இந்த காலத்தில் காதலிக்காதவங்க யார் இருக்கா? என் பையன்கிட்ட இந்த ஒரு குறை தவிர நீங்கள் வேறு என்ன சொல்ல முடியும்? இன்னும் 4 மணி நேரத்தில் நடக்க வேண்டிய கல்யாணத்தை நடத்தலாம். வாங்க மதினி என்று விஜயா கூப்பிட, என்னது கல்யாணமா? யார், உன் மகன் கூடவா? கண்டிப்பாக கிடையாது. பகல் கனவு காணாத. எனக்கு உன் வீட்டில் பெண் கொடுக்க இஷ்டமே இல்லை. என் புருஷன்தான் நல்ல பையன், நல்ல படிப்பு, வேலை என்று ஒத்துக்கிட்டார். இனியும் உன் மகனுக்கு பொண்ணு கட்டுவேன்னு நினைச்சியா? என்னங்க கிளம்புங்க முதல்ல. கேவலம் ஓடி போனவன் ஏன் மருமகனா? வேண்டவே வேண்டாம் என்று கிளம்ப, மதினி, மண்டபம் வரைக்கும் அந்த கல்யாணம் நிற்கக்கூடாது. என் மகன் நல்லவன், சொன்னா புரிஞ்சுக்குவான், உங்க பொண்ணை நல்லா வச்சுக்குவான் என்று விஜயா கெஞ்சிக்கொண்டே பெண்ணின் அம்மாவின் பின்னாடி போக ரத்தினம் இறுகி போய் நின்றார். இரண்டு பக்கத்து உறவுகளும் ஒரு சிலர் குறிச்ச கல்யாணத்தை நிறுத்த வேண்டாம்ப்பா, நடக்கட்டும், இந்த காலத்தில் எவன்தான் இப்படி பொண்ணுங்க பின்னாடி சுத்தாமல் இருக்கிறானுங்க என்றும் பேசினார்கள். ஆனால் பெண்ணின் தாய்மாமா வீட்டு ஆட்கள் இந்த திருமணமே வேண்டாம், நம்ம பொண்ணுக்கு என்ன குறைச்சல் என்றார்கள். ஏங்க, என் அன்னை மகனுக்கு கட்டளைன்னு இவனுக்கு பேசி முடிச்சிங்க. இப்போ பாருங்க இவன் யோக்கியம் என்னன்னு இப்போவாவது தெரியுதா? இனியும் இங்கே எதுக்கு நிற்கணும், கிளம்புங்க என்று மனைவி சொல்ல, அவர் நேராக மகள் இருந்த அறைக்கு வந்தவர் மகளை பார்க்க, அப்பா எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், வாங்க இப்பவே போயிடலாம். எனக்கு தேவை என்னை நல்லா பார்த்துக்கிற ஆண்தான். என்கிட்ட பணம் அந்தஸ்து எல்லாம் இருக்கு. யாரோ ஒருத்திக்காக மணமேடை வரை வந்த என்னை விட்டுட்டு இப்போ ஓடினவர் என் கழுத்தில் தாலி கட்டின பிறகு ஓட மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? தாலி கட்டியும் இந்த ஆள் ஓடிட்டா நான் வாழா வெட்டியா நிற்கணும். வேண்டாம்ப்பா, எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம் என்றாள். அதற்கு மேல் அவர் யோசிக்கலை. சொந்தக்காரர்களை பார்த்து கிளம்புங்க என்றார். விஜயாதான் அவர்கள் அந்த நேரத்தில் மண்டபத்தை விட்டு வெளியேறும் வரை அவர்களை கெஞ்சிக் கொண்டு இருந்தார். ரத்தினம் அப்படியே இடிந்து போய் இருந்தார். யாருடனும் பேசலை. விஜயா தலையில் அடித்து கொண்டு அழுதார். வெண்பனி, வெண்முகில், மதி என்று அனைவரும் அழுதார்கள். ஆனால் அபியுக்தன் அமைதியாக அமர்ந்திருந்தான். நல்ல வேளை நான் ஓடிப்போய் நான் காதலித்தவளை கல்யாணம் பண்ணிக்க நினைச்சேன், அது நடக்கலை என்றதும் ரொம்ப அப்செட் ஆகி போனேன். நல்ல வேளை என் கல்யாணம் நின்று போச்சு. 4 நாள் எப்படியாவது வீட்டில் இருந்துட்டு சென்னைக்கு போய் எப்படியாவது வெளிநாட்டுக்கு போக முயற்சி பண்ணி போய்விடணும். அப்படியே வீட்டிற்கு தெரியாமல் கல்யாணமும் செய்து கொள்ளணும். கண்டிப்பாக இனி எந்த காலத்திலும் என் அம்மா அப்பா எனக்கு நான் விரும்பினவளை கட்டி வைக்க மாட்டாங்க.
முதலில் தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போன மாதிரி இந்த கல்யாணம் நின்று போச்சு. யாருக்கும் சந்தேகம் வராமல் நல்ல பிள்ளையா இருந்துட்டு இங்கே இருந்து தப்பித்து போய்விடணும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். மகிபாலன் என்ன செய்வது என தெரியாமல் நிற்க சமையல்கார கான்ட்ராக்ட் முத்து வந்து மெல்ல மகிபாலனிடம், தம்பி சமையலை பாதியோடு நிறுத்திடவா, இல்லை அடுப்பில் வச்சதை முடிச்சு கொடுத்துடவா, என்ன பண்ண என்று கேட்க, அண்ணே பாவம் மாமனார் மாமியார் மகன் கல்யாணம் நின்று போச்சுன்னு இடிஞ்சு போய் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் எப்படி கேட்கறது? அதே சமயம் எந்த விஷயமா இருந்தாலும் மாமனார்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம எதையும் செய்தால் அவருக்கு பிடிக்காது. இருங்க மெதுவாக கேட்டு சொல்கிறேன் என்ற மகிபாலன், ஏ பனி கிளம்புங்க, இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நின்று போன கல்யாணம் நடந்துருமா என்ன சொல்லு, போ, போய் கொண்டு வந்த பொருட்களை எடுத்துக்கிட்டு கிளம்புங்க என்றான். வெண்பனி அப்போதும் அப்பாவை தான் பார்த்தாள். ஏனென்றால் என்னதான் விஜயா வீட்டில் நாட்டாமை பண்ணினாலும் கண்ட்ரோல் என்னவோ ரத்தினத்திடம்தான். மகள்களும் சரி மகனும் சரி அப்பாவின் வார்த்தை தான் கடைசி தீர்ப்பு. அப்படித்தான் இதுவரை நடந்திருக்கு. கல்யாண விஷயத்திலும் அபியுக்தன் அம்மாதான் முழுமையாக எதிர்ப்பார். அப்பாவை எப்படியாவது சமாதானப்படுத்தி விடலாம் என்றுதான் நினைத்திருந்தான். ஆனால் இந்த திருமண விஷயத்தில் கணவன் மனைவி இருவரும் இப்படி ஒற்றுமையாக அவனிடம் மறுத்து சொல்வார்கள் என்று நினைக்கவே இல்லை. சொல்லப்போனால் திருமண விஷயத்தை மறைக்கணும் என்ற எண்ணம் வீட்டில் யாருக்குமே இல்லை. பெற்றவர்கள் சொல்லாததற்கு ஒரே காரணம் நாம சொன்னா மகன் தட்டமாட்டான் என்ற நம்பிக்கைதான். மற்றபடி மகனிடம் இருந்து அவனுடைய திருமணத்தை மறைக்க அவர்கள் நினைக்கலை. வெண்பனி அக்காதான் அபியுக்தனுக்கு என்றாலும் அவன்தான் அண்ணன் மாதிரி நடந்து கொள்வான். தம்பிதானே என்று வெண்பனி அபியுக்தனிடம் எதையும் பேசிவிட முடியாது. தம்பி தங்கைகளிடமும் ஒரு இடைவெளி விட்டுத்தான் அபி நிற்பான். பாசம் இல்லாமல் இல்லை, பாசத்தை அவனுக்கு வெளிப்படையாக காட்ட தெரியாது. அக்கா பிள்ளைகள் மேல் பாசம்தான் என்றாலும் அடிக்கடி போன் பேசி அவர்களிடம் நலம் விசாரிக்கவெல்லாம் மாட்டான். அம்மாவிடம் பேசும்போது கேட்டுக்கொள்வான். அவன் ஓரளவு பேசுவது அவன் அம்மாவிடம்தான். அவனாக பேசலை என்றாலும் விஜயா பேசிக்கொண்டே இருப்பார். ஆனால் சம்பாதித்த பிறகு தம்பி தங்கை அம்மா அப்பா அக்கா தான் பிள்ளைகள் என்று அனைவருக்கும் நன்றாகவே வாங்கி கொடுப்பான். ஆனால் வெளிப்படையாக பேசி பழக மாட்டான். அது அவனுடைய குணம் இல்லை. அதனால்தான் யாரும் அவனிடம் ஃபோன் பண்ணி பேசி பழக்கம் இல்லாததால் அவனிடம் திருமண விஷயம் சொல்லலை. மகிபாலன் மெல்ல மாமனாரிடம் வந்தவன், மாமா சமையலை பாதியோடு நிறுத்திவிடலாமான்னு கேட்குறாரு கான்ட்ராக்டுக்காரர்.
என்றதும் தான் சிலை போல் சமைந்து இருந்தவருக்கு சுரணை வந்தது. திடுக்கிட்ட மாதிரி விழித்தவர், எதுக்கு சமையலை நிறுத்தணும்? பாதியோட ஏன் நிறுத்தணும்? சமைக்க சொல்லு, காலையில் வந்தவங்க சாப்பிடட்டும் என்றவர் சுற்றமுற்றம் பார்த்தவர் விசாகனையும் மாதங்கியையும் பார்த்தவர், தம்பி வாங்க என் கூட, நீயும் வா மாதங்கி என்றவர் மருமகனிடம் திரும்பி, நீங்களும் தான் வாங்க என்றவர் மண்டபத்தை விட்டு வெளியே சென்றார். யாருக்கும் ஒன்றுமே புரியலை. என்ன இது, கல்யாணம் நின்று போச்சு, ஆனால் ஏன் சமைக்க சொல்கிறாரு என்று ஒருத்தர் கேட்க, வந்த நாம எல்லாரும் பசியோட போகக்கூடாதுன்னு சமைக்க சொல்லி இருக்கார் போல என்றார் இன்னொருத்தர். மண்டபத்தை விட்டு சற்று தள்ளி சென்றதும் ஒரு சின்ன பாலம் வந்தது. அதில் உட்கார்ந்த ரத்தினம் விசாகனிடம் திரும்பி, தம்பி நீங்க உட்காருங்க என்றவர், தம்பி உங்களுக்கு ஒரு தம்பி இருந்தா, ஏன் தங்கச்சின்னு கூட சொல்லலாம், உங்க தங்கச்சிக்கு நம்ம இனம் இல்லாத நமக்கு ஒத்து வராத ஒரு பையனை காதலித்தால் நீங்க என்ன செய்வீங்க என்றார். என்னடா இது, இவர் ஏன் நம்ம கிட்ட இப்படி கேட்கிறாரு என்று புரியாமல் விசாகன் மனைவியை பார்க்க, மாதங்கிக்கு மாமா சும்மா கேட்கலை, ஏதோ விஷயம் இருக்கு, என்னவா இருக்கும் என்ற குழப்பம். அதே குழப்பம்தான் மகிபாலனுக்கும். ரத்தினம் இப்ப இருக்கும் சூழ்நிலையில் இப்படியெல்லாம் சும்மா புலம்பும் ஆள் இல்லை, ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் கேட்கிறார் என்று புரிந்தாலும் எதுக்கு என்ற குழப்பம்தான். பட்டென்று வாய்விட்டு கேட்டுவிட முடியாதே அவரிடம். அவர் அபியுக்தனின் அப்பாவாச்சே, அவன் குணம் அப்படியே அவருடையதுதானே. எனவே மாமனார் பேசுவதை அமைதியாக கேட்டிருந்தான் விசாகன். நீங்க சொல்றது சரிதாங்க, நானும் மாதுவும் விரும்பினோம், ஒரே இனம் என்பதால் தான் இரண்டு வீட்டிலும் சம்மதம் கிடைத்தது. என் தங்கைகள் விரும்பினாலும் ஒத்து வராது என்றால் வேறு மாப்பிள்ளை தான் பார்த்து செய்வேன் என்றான். அதேதான் தம்பி, அதேதான். இந்த பொண்ணு வீட்டுக்காரங்க ஒத்துக்கலை. என் மகனை பற்றி மாதங்கிக்கு நல்லா தெரியும், அவ குடும்பத்துக்கும் நல்லா தெரியும். என் மகனை இப்போ விட்டா பிடிக்க முடியாது. இந்த கல்யாணம் நின்றது அவனுக்கு ரொம்ப நல்லதா போச்சுன்னு இருக்கிறான். அவன் என்ன பொம்பளை பிள்ளையா வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சு கல்யாணம் பண்ண அது சரியாக வராது. இந்த கல்யாணம் நடந்துட்டா கொஞ்ச நாள் முறைச்சிக்கிட்டு நிற்பான், அப்புறம் போக போக பொண்டாட்டி பிள்ளைன்னு செட்டிலாகி விடுவான். உங்களுக்கு தெரியாதது இல்லை, கல்யாணம் ஆனால் வாழ்க்கை திசை மாறி விடும். இவனை விரும்பின பெண்ணும் இவனுக்கு திருமணமாகிவிட்டால் விலகிவிடும். அது அதோட வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு போயிடும். நம்ம பிள்ளையத்தான் நாம் கண்டிக்க முடியும். அவனுக்கு இன்னைக்கு கல்யாணம் நடந்தே ஆகணும். உங்கள் தங்கச்சியை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் உங்கள் தங்கச்சியை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏன் என் மாப்பிள்ளைக்கு கூட பிடிச்சிருக்கு. என்ன?
என்ன மாப்பிள்ள, உங்களுக்கும் ஓகே தானே என்று கேட்க மாமனார் கோடு போட்டதை புரிந்து கொண்ட மகிபாலன் ரோடே போட்டு விட்டான். ஆமா தம்பி, என் மச்சான் நல்லவன், புரியாம பண்ணிட்டான். தங்கச்சியை என் மச்சானுக்கு கட்டி கொடுங்க. கொஞ்ச நாள் அப்படி இப்படி இருந்தாலும் அப்புறம் குடும்பம் பிள்ளை குட்டின்னு பொறுப்பாக மாறிடுவான். உங்கள் தங்கச்சியை நல்லா வச்சுக்குவான். நீங்கள் வேற பிரிவு, அதனால் தாராளமாக நீங்கள் பொண்ணு கொடுக்கலாம். நீங்கள் கவலைப்படாதீங்க, மாமா பேச்சை அபி மீற மாட்டான் என்று பேசி பேசி விசாகனை ஒரு வழி பண்ண, மாமா நீங்கள் முன்னாடி போங்க, நான் இவர்கிட்ட பேசிட்டு வர்றேன் என்றாள் மாதங்கி. சரிம்மா, நல்ல முடிவாக எடுங்க, நம்ம குடும்பம் இன்னும் நெருங்கி போயிடும் என்றவர் மருமகனுடன் சற்று தள்ளி நடந்து போனார். என்ன மாது, இவங்க இப்படி திடீர்னு கேட்குறாங்க, எப்படி செய்ய முடியும்? ஏன் உங்கள் வசதிக்கு உங்கள் தங்கச்சி படிப்பு அழகுக்கு எங்கள் மச்சான் மட்டம்னு சொல்கிறீங்களா? ஹே மாது, நான் எப்படி அப்படி சொல்ல முடியும்? நம்ம அவங்க கூட சம்பந்தம் பண்ணுற அளவு வசதி இல்லை. அதுவும் திடீர்னு எப்படி கட்டி கொடுக்க முடியும்? காதில் போட்டு இருக்கிற 1 கிராம் தங்கம் தான் இருக்குது. இப்போ பொண்ணை கொடுத்தா போதும்னு சொல்லுவாங்க. அப்புறம் சீர் நகை எல்லாம் கேட்டால் என்ன பண்ணுறது? அதுவும் உன் மாமா பொண்டாட்டியை பார்த்தா பெரும் அலட்டல் பேர்வழின்னு தெரியுது. நாளைக்கு பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறது என்று விசாகன் பயந்தான். சரி, நீங்கள் உங்கள் தங்கச்சியை யாருக்கு கட்டி கொடுத்தாலும் இந்த தோடு தவிர வேற நகை நட்டு சீர்சனத்தி எல்லாம் பண்ணி கட்டி கொடுக்க முடியுமா? நமக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்குது. உங்கள் வருமானம் குறைவு. இதில் கடனை உடனே வாங்கி உங்கள் தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணினா அப்புறம் எப்படி நம்ம பொண்ணுக்கு சேர்க்கறது? உங்கள் அம்மா மாதிரி எனக்கு மகன் இருக்கான், என் மகன் இருக்கான் கட்டி கொடுப்பான்னு அக்கடான்னு நான் இருக்க முடியுமா? அப்படி இருக்கிறதுக்கு நமக்கு பையனும் இல்லை, நாம தான் செய்யணும். ஏன்பா உங்கள் தங்கச்சியை இன்னைக்கு கூட்டி வந்தோம்னு, ஏண்டா உங்கள் தங்கச்சியை இன்னைக்கு கூட்டி வந்தோம்னு இருக்கு எனக்கு. ஆமாம், என் தங்கச்சியை கூட்டி வந்திருந்தா இந்த திடீர் கல்யாணத்தில் 10 பைசா செலவு இல்லாமல் இன்ஜினியர் மாப்பிள்ளை, கை நிறைய சம்பாதிக்கும், வெளிநாட்டுக்கு போகும் மாப்பிள்ளை என் தங்கச்சிக்கு கிடைச்சிருக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் தங்கை பக்கம்தானே அடிக்குது. இந்த மாதிரி மாப்பிள்ளை எல்லாம் உங்கள் தங்கச்சிகளுக்கு கிடைக்க போன ஜென்மத்தில் நீங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கீங்க. இப்போ இந்த மண்டபத்தில் இருக்கிற நல்ல பொண்ணு உங்கள் தங்கச்சி தான்னு மாமா நினைக்கிறாரு. அதனால தான் உங்ககிட்ட பெண் கேட்குறாரு. கூட ஒரு 5-6 மணி நேரம் இருந்திருந்தா டாக்ஸி பிடித்து என் தங்கச்சியை வர சொல்லி கல்யாணத்தை முடிச்சிருப்பேன். அதிர்ஷ்டம் உங்களுக்கு தான் அடிச்சிருக்கு, நல்லா யோசிங்க என்றாள். சரி, நல்ல இடம். ஆனால் உன் அத்தை என்று விசாகன் இழுக்க, சண்டையில் கிழியாத சட்டைன்னு எதுவும் இருக்கா என்ன? மூக்குன்னு இருந்தால் சாகும் வரைக்கும் சளி இருக்கத்தான் செய்யும். அதுக்காக சளியே வரக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? அப்படித்தான் சண்டையும். என் அத்தை பேச்சை காதில் வாங்கக்கூடாது. நதிநீலா பொறுமையான ஆள்தான். அவளுக்கு நல்ல வாழ்க்கை அமையும் போது தடுக்காதீங்க என்றாள்.